வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எங்கள் எதிர்ப்பு சோர்வடையவில்லை, அபு உபைதா முக்கிய குறிப்புகள். கிஸ்புல்லா இஸ்ரேல் தீவிரம், லெபனானிலிருந்து பாய்ந்த 20 ராக்கெட்கள். ட்ரோன் தாக்குதல், ரஷ்ய பகுதியை துளைத்த உக்ரைன் அவசர நிலை பிரகடனம். இந்தியாவின் கவலைகளை புறக்கணித்த இலங்கை வெளிநாட்டு கப்பல்களுக்கு அனுமதி. அல் கசாமின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா மனிதாபிமான இடங்களிலான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பின்னர் தனது உரையினை வழங்கியுள்ளார். அதில் அவர் பல முக்கிய விடயங்களை எடுத்து உரைத்துள்ளார். அல்-அக்ஸா வெள்ளம் தொடங்கி 9 மாதங்கள் கடந்துவிட்டன. இன்னும் நமது மக்கள் சியோனிச அமெரிக்க ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலைக்கு ஆளாகியுள்ளனர். 9 மாதங்கள் கடந்துவிட்டன. எங்கள் எதிர்ப்பு சோர்வடையவில்லை. மேலும் ஆயுதங்கள் மற்றும் பொருட்களின் வெளிப்புற ஆதரவு இல்லாமல் நாங்கள் இன்னும் இஸ்ரேல் ராணுவத்தினை எதிர்க்கின்றோம். மேலும் எங்கள் மக்கள் உணவு அல்லது மருந்து இல்லாமல் இன்னும் உறுதியாக உள்ளனர். இஸ்ரேல் ராணுவம் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துகின்றது, வீடுகளில் குண்டுகளை வீசுகிறது மற்றும் மருத்துவமனைகளை ஆக்கிரமிக்கின்றது. சுதந்திரமான கருத்து கணிப்புகள் பல மாத ஆக்கிரமிப்புக்கு பிறகு நமது மக்கள் இவ்வாறு தங்கள் எதிர்ப்பின் பின்னால் அணி திரள்கின்றார்கள் என்பதை காட்டுகின்றன. காசாவின் எதிரியின் குற்றங்கள் மூலம் சர்வதேச அமைப்புகளின் பொய்களையும் மனித உரிமை சட்டங்களின் இயலாமையும் உலகம் கண்டுகொண்டிருக்கின்றது. திருடர்கள் போன்ற வீடுகளில் படைகள் குவிக்கப்படுவதற்கோ கவச வாகனங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளும் அதிகாரிகளுக்கோ காசாவில் இடமில்லை. சுமார் 2 மாதங்களாக நடைபெற்று வரும் ரபா போர் மற்றும் சுஜாஜா மற்றும் வடக்கு மற்றும் மத்திய காசா பகுதியில் நடப்பது நமது எதிர்ப்பின் வலிமை மற்றும் எதிரியின் தோல்விக்கு மிகப்பெரிய சான்றாகும். அல் கஷாமின் திறன்கள் தந்திரோபாயத்தில் சிறப்பாக உள்ளன. கடவுளின் உதவியால் போரின் போது ஆயிரக்கணக்கான புதிய போராளிகளை எங்களால் ஆட்சேர்ப்பு செய்ய முடிந்தது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். நமது போராளிகளின் போரிடும் திறனும் தாங்கும் திறனும் அதிகமாகிவிட்டதால் எதிரி மூட்டிய பழிவாங்கும் நெருப்பினை எதிர்த்து எதிரியின் திட்டங்களை எல்லாம் அழித்துவிட போதுமானது. அக்டோபர் 7 அன்று என்ன நடந்தது என்பதை சரியான நேரத்தில் வெளிப்படுத்துவோம். netanyahu செய்து கொண்டிருப்பதெல்லாம் தன் வாழ்நாள் முழுவதும் அவரை துன்புறுத்தும் தோல்வியிலிருந்து தப்பிக்க முயல்வதுதான். ஹெஸ்புல்லா லெபனானில் உள்ள பாலஸ்தீனிய ஆதரவு பிரிவுகள், ஜேமனின் அன்சார் அல்லா மற்றும் ஈராக்கிய ஆதரவுகளுக்கு நன்றிகள். இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை நிறுத்துங்கள். நாங்கள் இன்னும் ஆர்வமாக உள்ளோம். நாங்கள் உங்களுடனும் உங்களுக்காகவும் இருக்கின்றோம். தகுந்த நேரத்தில் நாங்கள் வெளிப்படுத்தும் ஆவணங்கள் மேலும் சின்பந்தயம் மற்றும் எதிரியின் பாதுகாப்பு அமைப்பை நாங்கள் எவ்வாறு சிக்கலான மூலோபாய ஏமாற்றுதலை மேற்கொண்டோம் என்பதை காட்டுவோம். ஒரு தூதரை வெளியேற்றுவது அல்லது அரபு முஸ்லிம் மக்களை அழித்தொழிக்கும் எதிரியுடன் உறவுகளை துண்டிப்பது என்பது பல நூற்றாண்டுகளாக பூமியின் நாடுகளில் ஆதிக்கம் செலுத்தும் ஒரு பெரிய தேசத்தின் கனவாகிவிட்டது என அவர் தனது உரையில் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலின் வடபகுதியில் லோயர் கலீலி என்ற இடம் நோக்கி லெபனான் நாட்டிலிருந்து கிஸ்புல்லா அமைப்பினர் இன்று ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது சில ராக்கெட்டுகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரின் வான் பாதுகாப்பு பிரிவினர் தடுத்து நிறுத்தி முறியடித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த நாட்டு நேரப்படி இன்று அதிகாலை 5:34 மணியளவில் லெபனானின் எல்லையொட்டிய ரமோத் நப்தாலி பகுதியில் ராக்கெட் தாக்குதல் பற்றிய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. எனினும் எந்தவித பாதிப்போ அல்லது உயிரிழப்போ பதிவாகவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றது. கடந்த வியாழக்கிழமை ராக்கெட் மற்றும் ஆளில்லா விமானம் ஆகியவற்றை கொண்டு வட இஸ்ரேலின் மீது கிஸ்புல்லா அமைப்பினர் பெரிய அளவில் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் அதிகாரி ஒருவர் பலியானார். தங்களுடைய படை தளபதிகளில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் கிஸ்புல்லா அமைப்பினரின் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தெற்கு லெபனான் பகுதியில் இஸ்ரேல் படையினர் 200 ராக்கெட்டுகள் மற்றும் வெடிகுண்டுகளை சுமந்து செல்லும் 20 ஆளில்லா விமானங்களை கொண்டு தாக்குதல் நடத்தினர். இந்த நிலையில் கிஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் 28 வயது இஸ்ரேல் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய பகுதிகளில் உக்ரைன் நேற்று நள்ளிரவு நடத்தியுள்ள ட்ரோன் தாக்குதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் எல்லைக்கு அருகிலுள்ள ரஷ்யாவின் வடபகுதியான வோரோனெஷ் பிராந்தியத்தில் நடந்த இந்த ட்ரோன் தாக்குதலால் சேமிப்பு கிடங்கு ஒன்று தீப்பற்றி எரிந்து நாசமானது. இந்த நிலையிலே வோரோஸ்னோவ் பகுதியில் அவசர நிலையை அமல்படுத்துவதாக அம்மாகாணத்தின் ஆளுநர் அலெக்சாண்டர் குசேவ் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் சில பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் உக்ரைன் ட்ரோன்களில் இருந்து வீசப்பட்ட வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்யும் பணி நடைபெற்று வருகின்றது. கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து வரும் ரஷ்யா உக்ரைன் போரில் இதுவரை சாதகமான தீர்வு எதுவும் எட்டப்படாத நிலையில் மேற்கு நாடுகளின் உதவியுடன் உக்ரைன் ரஷ்யாவை எதிர்கொண்டு வருகின்றது. மறுபுறம் வடகொரியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவிற்கு ஆதரவு அளித்து வருகின்றது. நாளை மறுநாள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா செல்ல உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சீன உளவு கப்பல்கள் குறித்து இந்தியாவின் ஆட்சேபனை மற்றும் கவலைகளை இலங்கை புறந்தள்ளுகின்றது. வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்கள் மீதான தடையை நீக்க இலங்கை முடிவு செய்துள்ளது. ஜப்பானுக்கு சென்றுள்ள இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அந்த நாட்டு ஊடகங்களுக்கு இதனை தெரிவித்து இருக்கின்றார். வெவ்வேறு நாடுகளுக்கு வெவ்வேறு விதிகளை தனது அரசாங்கம் அனுமதிக்காது என்று அவர் கூறினார். இந்த சூழலில் சீன கப்பல்களை மட்டும் தடை செய்ய முடியாது என்று சப்ரி கூறினார். மற்ற நாடுகளுக்கு இடையே நிலவும் சர்ச்சைகளுக்கும் தனது நாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி வரை தடை நீடிக்கும் என்று, அதன் பிறகு வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களை இலங்கை தடை செய்யாது என்றும் சப்ரி கூறினார். இதற்கிடையில் 2 சீன கண்காணிப்பு கப்பல்கள் நவம்பர் 2023 வரை இலங்கை துறைமுகங்களில் நிறுத்த அனுமதிக்கப்பட்டன. இதற்கு இந்தியாவும் அமெரிக்காவும் கவலை தெரிவித்தன. அத்தகைய கப்பல்களை இலங்கை துறைமுகங்களில் அனுமதிக்க கூடாது என்று கேட்டுக் கொண்டனர். இதன் விளைவாக இந்த ஆண்டு ஜனவரியில் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்கள் நுழைவதற்கு இலங்கை தடை விதித்தது. இருப்பினும் ஒரு சீன கப்பல்களுக்கு விதிவிலக்கு அளித்தது. மறுபுறம் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கான தடையை அடுத்த ஆண்டு முதல் நீக்க இலங்கை முடிவு செய்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.